நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில் உண்டான கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்றது, அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் எளிய பரிகாரங்கள் யார் யாருக்கு பண்ணணும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமே, ஏனால் ஒன்றாந்தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ராகு பகவான், புத பகவான் மற்றும் சூரிய பகவான் இவா நாலு பேரும் இருக்கா. ரிஷபத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். மூணாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். சப்தம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து கேது பகவானும், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சனி பகவானும் இருக்கார். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது சந்திர பகவான் பூர நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து அனுஷம் கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார், அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்றதை பார்ப்போம். சந்திராஷ்டமம் யார் யாருக்குன்றதையும் பார்க்கலாம். இப்போது இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மிக விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது சித்ரா பௌர்ணமி. சித்திர மாதத்தில் சோபகிருத்து வருஷத்தில் சித்திர மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி. எப்போவுமே பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் ரொம்ப விசேஷமான விஷயங்கள் உண்டு. அதாவது அமாவாசை என்பது வந்து முன்னோர்களை எப்பொழுதுமே துதிக்கக்கூடிய, கோவிலுக்கு செல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களையும் கண்டிப்பாக இன்றைக்கி பண்ணணும். அதை தவிர வேறு எதையும் செய்யறதுக்கு, புதுசாக நாள் குடிக்கிறதுக்கு கூடாது. ஆனால் பௌர்ணமி என்பது பார்த்தாலேனால் ஜோதிட பிரகாரம் அதிசுபர்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி யோகம்ன்றது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். ஏன்னா சந்திர பகவானுடைய மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது இயற்கை சுபர்னு சொல்லக்கூடியவர் வந்து சூ அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், இவா ரெண்டு பேரும் இயற்கையில் நூறு சதவீத சுபர்னு சொல்லுவாள். ஆனால் அதற்கு மேலே இருக்கக்கூடியது பௌர்ணமி சந்திரன். பௌர்ணமி சந்திரத்தில் யாராவது பௌர்ணமி சந்திர யோகத்தில் யாராவது பிறந்திருந்தாலேனால் கண்டிப்பாக நாட்டை ஆளக்கூடிய ஒரு தனித்துவம் அவளுக்கு நிச்சயமாக வரும். அந்த அளவுக்கு பொதுமக்களுடைய வரவேற்பையும் பெற்று ஒரு பெரிய சரிஸ்மாட்டிக் பர்சனாலிட்டின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களை இழுக்கக்கூடிய இருக்கக்கூடிய கவர்ந்து இழுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா சந்திரன் வந்து முழு நிலவாக இருக்கும் காலகட்டமாக இருக்கிறதுனால அவர்களுக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது சித்ரா பௌர்ணமியில் வந்து சித்திரகுப்தன் பிறந்ததாக கணக்கெடுக்கப்படுறது. அதாவது சித்திரகுப்தன் யார் அப்படின்னா யம தர்மராஜனுக்கு அவர் தான் வந்து அக்கௌண்ட்ஸ் கொடுக்குறார். அதாவது பாவங்கள் என்ன புண்ணியங்கள் என்ன அப்படின்றத அக்கௌண்ட்ஸ் கொடுக்குறார். அந்த சித்திரகுப்தன் அப்படின்றவர் வந்து பார்வதி தேவியார் தங்க ஓலையில் வந்து வரைஞ்சிட்டு இருக்கும்போது சிவபெருமான் பார்த்ததாகவும் அதிலிருந்து வெளியில் வந்தவர் தான் வந்து சித்திரகுப்தன் அப்படின்றது ஒரு புராண கதை இருக்குது. இந்த சித்திரகுப்தன் பிறந்த தினமாக சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுறோம். அது தவிர வந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்குற சம்பவம் இப்போ நடக்கிறது இன்றைக்கி. அதற்கு பிறகு பார்த்தீர்களேனால் இது வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருது. சித்திரகுப்தனுடைய கோவில், அதாவது சித்திரகுப்தன் எதற்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஜோதிட பிரகாரம் உடல்நிலை ரொம்ப தொய்வாக இருக்குது, நோய் நொடிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றுவதற்காகவும் உடல்நிலையில் ஏற்றம் வரக்கூடியதற்காகவும் இந்த சித்திரகுப்தனை வழிபடக்கூடிய நாளாக இது எடுத்துக்கிறோம். அது தவிர வந்து சத்யநாராயண பூஜை எல்லா பௌர்ணமிக்கு வந்து பண்ணக்கூடியது சத்யநாராயண பூஜை. குழந்தை இல்லாதவர்கள் சத்யநாராயண பூஜை பண்ணாலேயானால் கண்டிப்பாக ஆண் குழந்தை குல வாரிசு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதும் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. சித்திரகுப்தன் கோவில் வந்து பக்கத்தில் இந்த காஞ்சிபுரத்தில் பக்கத்தில் இருக்குது. அதாவது வைகுண்டநாத பெருமாள் கோவிலுக்கும் கைலாசநாத பெருமாள் கைலாசநாதர் கோவிலுக்கும் நடுவில் வந்து சித்திரகுப்தன் கோவில் இருக்குது. அதாவது அவர் வந்து வர்றவாளை பார்த்துட்டு நீ கைலாசத்துக்கு போகணுமா இல்லை வைகுண்டத்துக்கு போகணுமான்னு டிசைட் பண்ணி அனுப்புவார் அப்படின்றது சொல்கிறது வழக்கம். அவர் வந்து கணக்கு எழுதுறதுனால கர்ணா அப்படின்னு பேர்றதுனால அவருடைய மனைவியின் பேர் கர்ணா அம்பிகா அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருடைய கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் உடல்நலத்தில் ஏற்றம் வேண்டும் என்று சொல்லுபவர்கள் கண்டிப்பாக வந்து சித்திரகுப்தன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதை தவிர கேது பிரச்சனை இருக்கிறவாளுக்கு போய் சித்திரகுப்தனை சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த இது திருவண்ணாமலையிலையும் சித்திரகுப்தன், அதை தவிர வந்து சித்திரகுப்தனுக்கு ஒரு சன்னதி இருக்குது திருவண்ணாமலை கோவில்லையும், அதுவும் போ அதுவும் போய் விசேஷமாக சேவிச்சுட்டு வாங்கும். இது இந்த வாரத்தினுடைய ஒரு முக்கியமான தினமாக கொடு கொடுக்குறோம். இதை தவிர பார்த்தேலையானால் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தேலையானால் சந்திராஷ்டம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசிக்கும் வருது. அவளுக்கு வந்து எளிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் சொல்கிறோம்.
அதை பார்த்துட்டு அவள் அந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தையும் நிச்சயமாக குறைச்சிக்கலாம். இப்போது ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குது, மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் புத பகவான் பதினொன்றாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசியில் மூணாம் தேதியிலிருந்து வரார். அதாவது பன்னெண்டாம் அதாவது பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டு ராசியில் இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ராசியின் அதிபதி பதினொன்றாம் அதிபதி பரிவர்த்தனை ஏற்படுறதுனால உங்களுக்கு நட் நண்பர்கள் மூலியமாக மாற்றுப்பாலினத்தவர் மூலியமாக செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. கண்டிப்பாக மாற்றுப்பாலினத்தவர்னா ஆணாக இருந்தால் பெண்ணாகவும் பெண்ணாகவும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பக்கத்தில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியருக்காக போய் சாப்பிட்டுட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே புத பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீர்களேயானால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் ஆட்சியிலேயே வரார், அதாவது ஆட்சியில் இல்லை, நட்பு வீட்டில் வரார், ஆட்சியில் இருந்து நட்பு வீட்டுக்கு வரார். பரிவர்த்தனை யோகத்தோட புத பகவானோட பரிவர்த்தனை யோகத்தில் வந்து நிச்சயமாக இருக்கார். பரிவர்த்தனை யோகம் பெற்ற புத பகவானோட இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதன் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்றதுனால. அதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுறார். பதினொன்றாம் இடத்துலேருந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா இவ்வளோ நாளாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சங்கடங்கள் இருந்தது. ஆனால் இந்த வாரத்தில் அதுவும் குரு பெயர்ச்சியெல்லாம் நடந்து நல்ல ஒரு ரெண்டாவது வாரம் ஆயிடுத்து. ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இப்போத்திலிருந்து உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கும். எல்லா விஷயத்துலேயும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். அதுவும் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், அதை தவிர வந்து இந்த இது இந்த சாப்பாடு பண்ணி கொடுக்குறாங்களே கேட்ரிங் டெக்னாலஜி, அவளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம். வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து ஒரு புதிய செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். ஆரம்பத்தில் குரு பகவானால் பார்க்க போகிறதுனால ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய இளைய சகோதரத்துவம் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சகோதரி, மூத்த சகோதரி மூலியமாக ஒரு ப பணம் முடிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகமும் குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பிராப்தியும் இந்த வாரத்தில், அதாவது குழந்தை பேருன்னா குழந்தை க கருதரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. ரொம்ப நாளாக வந்து குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துல வந்து ரெண்டாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் வந்து சேஞ்ச் ஆகிறார். அவர் வந்து நாலாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுடைய நான்காம் இடம்னு சொல்கிறது தாய் ஸ்தானத்தை சொல்லுவோம், வீடு மனை வாகனங்களை பற்றி சொல்லுவோம், புதிய கடன்கள் வாங்குவதை பற்றி சொல்லுவோம். வீடு மனை வாகனங்கள்லாம் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால படிப்பு, அதாவது இளநிலை படிப்புன்னு சொல்லக்கூடிய டென்த்து லெவன்த்து இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கக்கூடியது ஒரு நிச்சயமாக அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வரார். அதாவது நாலாம் தேதி கார்த்தால ஒன்பதாம் ஒம்பது மணியிலிருந்து ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலு மணி வரலும் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதிசுபத்துவம் பெற்ற பௌர்ணமி யோகத்தில் வரார். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து குழந்தைகள் மூலியமாக மிகப்பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்பும், உங்களுக்கு புதிய பதவி கௌரவம் அந்தஸ்து இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் சந்திர பகவான் இந்த வாரம் இருக்கார். எப்போன்னா ஆறாம் தேதி சாயந்தரம் நாலு மணியிலிருந்து ஏழாம் தேதி சாயந்தரம் எட்டாம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புதிய பண வரவு, அதாவது லோன் போட்டிருந்தீங்கன்னா வரக்கூடிய சாத்தியங்கள் ரொம்பவும் அதிகம். வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.